ஆ, எல்லோருக்கும் வணக்கம். இதுவும் வந்து கந்திஷ்டிக்கான ஒரு பரிகாரம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆ, வாரந்தோறும் வந்து செய்யலாம். ஆ, வாரம் ஒரு முறை. ஆ, இது வார வாரம் அப்படியே செஞ்சுனே வந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர், ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கல் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வீட்டில் எந்த திசையாவது ஏதாவது ஒரு மூலையில், வடமேற்கு திசையோ இல்லை வடகிழக்கு திசையோ இல்லை தென்மேற்கோ தென்கிழக்கு திசையிலையோ வந்து அந்த டம்ளரை வச்சிருங்க. வச்சுட்டு இரவு ஒம்பது மணிக்கு மேல், இது ஞாயிற்றுக்கிழமை காலைல செஞ்சாலும் சரி, இல்லை சனிக்கிழமை காலைல செஞ்சாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை காலைல செஞ்சுட்டு இரவு ஒம்பது மணிக்கு மேல் உங்கள் தலைவாசல், அதாவது நம்ம வாசப்படி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில ஒரு பக்கமாக வந்து வீ ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க அந்த எதிர்மறை சக்தி போய் நேர்மறை சக்தி உங்கள் வீட்டில் வாசம் செய்யும். எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் தடங்களும் தடைகளும் நீங்கி சுபிக்ஷம் பெறும். நன்றி, வணக்கம்.